அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, ஒரு பக்கம் யமன், மறுபக்கம் குபேரன் என்ற ரெண்டு பேரால உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நடக்க போகின்ற வாழ்வியல் மாற்றங்களை குறித்து தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோங்க. காரணம், கர்ம சனியாக சனி பகவான் இருக்க போகிறார். காரியத்திற்கு வெற்றிக்கு குரு பகவான் இருக்க போகிறார். இப்படிப்பட்ட இந்த ரெண்டு பேரால இந்த 2025 உங்களுக்கு என்ன நடக்கும், காரணமும் காரியம் தெரிந்து கொள்ள இந்த பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே மிதுன ராசியில பிறந்த நண்பர்களுக்காக சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள், Rahu Ketu பெயர்ச்சி பலன்கள் என எல்லா பதிவுமே தனித்தனியாக பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவுகளை சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். மிதுன ராசியில பிறந்த நண்பர்களை, உங்க ராசியை பொறுத்தவரை 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் 9ஆம் வீடான கும்பராசியை விட்டு விலகி 10ஆம் வீடான மீனராசிக்கு வந்து அமர்ந்துட்டாரு. அதனால 10ஆம் வீட்டில் கர்ம சனியாக சனி பகவான் இருந்து கொண்டிருக்கிறார். அடுத்த 2.5 வருஷம் இருப்பாருங்க. உங்க வேலை தொழிலில் சில மாற்றங்களை நிச்சயமாக செய்வார். இந்த நேரத்துல குரு பகவான் உங்க மிதுன ராசிக்கு 12ஆம் வீட்டுல ரிஷப ராசியில இருக்கிறவரு பெயர்ச்சி அடைந்து உங்க ராசிக்கு ஜென்மத்துக்கு வந்துடுவாருங்க. அப்ப ஜென்மத்துல குரு பகவான், 10ஆம் வீட்டுல சனி பகவான். இதுல விசேஷம் என்னன்னு பார்த்தோம்னா, சனிக்கு 4ஆம் வீட்டுல மிதுன ராசியில கேந்திரஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. அதுபோல குருவுக்கு 10ஆம் வீட்டுல சனி பகவான் இருக்காரு. ஆனா குருவின் வீட்டுல சனி அமர்ந்திருக்கார். குருவின் வீட்டுல சனி, அந்த குரு இருப்பதோ உங்க வீட்டுல. அப்ப எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு, உங்க கையில தான் இருக்கு. நீங்க நினைச்சபடிதான் நடக்க போகுது. அப்ப உங்க பக்கம் யமன் குபேரன் என்ற ரெண்டு பேருமே வந்து நிக்க போறாங்க. இதுல யார் பக்கம் நீங்க போக போறீங்கன்றத முடிவு நீங்க தாங்க எடுக்கணும். இதுல மிக முக்கியமாக வேலை தொழில் விஷயம் இந்த வருஷத்துல மாற்றங்கள் நிச்சயமா காணப்போகுதுங்க. பார்ட்னர்ஷிப் உடையும். நீங்க தனித்துவமாக ஒரு வேலை தொழில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா மிக முக்கியமாக கூடுதல் பொறுப்பு, பதவி வாய்ப்பு, ப்ரமோஷன் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல வேலை தொழில மாற்றம் உண்டு, இடமாற்றமும் உண்டுங்க. வேலை பார்க்கும் இடத்துல அல்லது தொழில் பார்க்கும் இடத்துல சில திருட்டு விஷயங்கள் நடக்கலாம். சில பொருட்கள் தொலைந்து போக டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குங்க. அதனால இந்த விஷயத்துல எல்லாம் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. பழைய தொழில் வேலை இதுல இருந்து புதிய வாய்ப்புகள் வரலாம். சில பேருக்கு பழைய கம்பெனியிலிருந்து புதிய வாய்ப்புகள் வரலாம்ங்க. பழைய கம்பெனியில் ஒரு ப்ரமோஷன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பழைய தொழில் பிக்கப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பரம்பரை தொழில், பூர்வீக தொழில் பார்ப்பதற்கு யோகம் இருக்குங்க. அதே போல் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தொழிலில் டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அது வேணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கிடணுங்க. இப்போ இந்த ஜென்மத்தில் Guru பகவான் அமர்ந்திருக்காரு. அப்போ காதல், திருமணம், கௌரவம் இந்த மூன்று விஷயமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அப்போ உங்கள் காதலாக இருக்கலாம் அல்லது உங்கள் பிள்ளைகளுடைய காதலாக இருக்கலாம் என காதல் திருமணம் உங்கள் வீட்டில் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. காதல் விஷயத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே போல் வாழ்க்கை துணையால், விரும்பிய துணையால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்க்கை துணை வழியில் வரவும் வருமானமும் கிடைக்க போகுது. அதுக்கு பாக்கியங்கள் அதிகமாகவே இருக்குங்க. குறிப்பாக புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும், புதிய நட்பு கிடைக்கும். உங்க ஜென்மத்துல இருக்கக்கூடிய இந்த Guru பகவானுடைய 9ஆம் பார்வை கும்பராசியில படுது. அங்க மே மாசம் 18ஆம் தேதிக்கு பிறகு Rahu வந்துருவாரு. அப்ப நிச்சயமாக Mithuna ராசியில பிறந்தவங்களுக்கு எங்கும் கிடைக்காத பதவி வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. அரசியல், சினிமா, செய்தி ஊடகம் என பிரபலம் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. அதனால பெருஞ்செல்வத்தை சேர்க்க போறீங்க. சிறிய வேலை, சிறிய முயற்சி, ஆனா அதிலிருந்து கிடைக்க போவது பெரிய அளவு லாபங்க. கொஞ்சம் ரிஸ்க் தாங்க, ஆனா பெரிய அளவு லாபம் கொடுக்கும். பெரிய பதவி, பெரிய அதிகாரத்துல இருக்கவங்க, பெரிய தொழில் பண்ணக்கூடியவங்க பழக்க வழக்கம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. கை மாத்திட்டாலே போதுங்க, தலைக்கு மேல காசு பணம் சம்பாதிப்பீங்க. அப்படி ஒரு நட்பு நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. சிலருக்கு வெளிநாட்டு யோகம் கூட இருக்குங்க. செயலும் காரியமும் சிறியதாக இருக்கும், ஆனால் பலனும் லாபமும் பெருமளவு இருக்குங்க. இந்த 10ஆம் வீட்டிலிருந்து வேலைக்கு உரிய முயற்சிகளை செய்ய வைப்பாரு சனி பகவான். அந்த காரியத்தினால் ஏற்படும் லாபத்தினை கையில கொடுப்பாரு Guru பகவான். கொஞ்சம் ரிஸ்க் தான், ஆனால் சரியான வழியில சரியான விழிப்புணர்வோடு கவனத்தோடு காரியத்தில் இறங்கினா உங்கள் லைஃப் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
இப்படிப்பட்ட வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. இந்த 2025 நீங்கள் செய்ய வேண்டியது தேய்பிறை அஷ்டமி valipadu, அதாவது கால பைரவருடைய valipadu செய்யணுங்க. பன்னீர் திராட்சை மாலை வாங்கி இந்த தினத்தில் கால பைரவரை வணங்கி வாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாய்ப்புகள் எல்லாம் பலனாக முடியும், வெற்றிகள் கிடைக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.